இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன். என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு? இது என்ன விஷமோ? ஆகவே சொல்றேன்னா it is targeted.
கயிறு போயிருச்சுன்னா ஜாதி போயிரும்னு நீதியரசர் சொல்லட்டும். நானும் ஆமான்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு புரியுங்களா? நீங்க
கயிறுலடா மயிர் அடையாளம் இருக்கு. என்ன அடையாளம் இருக்கு? 15-16 வயசு போய் கத்தி எடுத்துட்டு ஜாதிக்காய் வெட்டிட்டு கிடக்குறான். அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா?
வணக்கம், இது forward message channel. நான் arun gomathi. கடந்த 2-3 நாட்களாகவே ஒரு வெறிநாய் ஒன்று, சாரி h.ராஜா அப்புறம் பாண்டே இந்த மாதிரியான பாஜகவை சேர்ந்த வலதுசாரிகள் பயங்கரமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி சந்துரு அவர்களுடைய அறிக்கையை பார்த்து. ஸோ அந்த அறிக்கை எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் சாதிய பாகுபாடுகள், சாதிய கொடுமைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடுக்கிறதுக்கு என்னென்ன ப்ராக்டிஸ் கொண்டு வரணும், என்னென்ன மாற்றணும் அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத முழுசாக கூட படிக்காமல் ஐயோ எங்கள் மதத்தை புண்படுத்துகிறாங்கன்னு வழக்கம் போல் வெறிநாய்ச்சி பாஜகவை சேர்ந்த நண்பர்கள்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல தாங்க. ஒரு விஷயம் எடுத்தால் அதில் இருக்க ஒன் லைனோ அல்லது வந்து ஒரு 2 லைனையோ எடுத்து வச்சு பேசுகிறது நம்ம வேலை கிடையாது. நீதிபதி சந்துருவோட அறிக்கை என்ன சொல்லுது, அதில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முழுசாக சொல்லிடுறேன். அது சரியாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படிங்கிற முடிவை நீங்களே எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
ஸோ அந்த அறிக்கையோட ஷார்ட் லிஸ்ட் பண்ண ஒரு வெர்ஷனை வந்து கவர்மெண்ட்டே வெளியிட்டிருக்காங்க. அந்த பிடிஎஃப்பை முடிஞ்சால் நான் டிரைவில் போட்டு லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி நீங்களும் படிக்கலாம். சரி, அதில் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பள்ளிகளோட பெயர்கள். ஸோ பள்ளிகளோட பெயர்களில் நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை சொல்லுது. அதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளிகள், ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள், இப்படி வந்து ஒரு சமூகத்தை அப்லிஃப்ட் பண்ணுறதுக்காக, முன்னேற்றத்துக்காக கொண்டு வரப்பட்ட பள்ளிகள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய பெயர்களை தூக்கிட்டு அரசு பள்ளி அப்படிங்கிற பெயரின் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஐடென்டிட்டி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக தான் அந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து டொனேஷன்ஸ் வந்து நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அப்படின்னு மட்டும் இல்லாமல் அந்த டொனேஷன் கொடுத்தவங்களோட பெயரும் வந்து அதில் தாங்கி இருப்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி டொனேஷன் கொடுத்தவங்களோட பெயருக்கு பின்னால் சாதி குறியீடு இருந்தால் அந்த குறியீடுகள் நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கை சொல்லுது. ரொம்ப நல்ல விஷயம். யாராவது வந்து அந்த ஸ்கூலுக்கு உண்மையாலுமே நல்ல வேலை செஞ்சிருக்கலாம், அந்த ஸ்கூல் அப்லிஃப்ட் ஆகிறதுக்கு வந்து நிறைய நிதியுதவிலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களோட சாதி குறியீடு வந்து இந்த பள்ளிகளுக்கு பின்னாடி, அரசு பள்ளிகளுக்கு பின்னாடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அரசு பள்ளியில் மட்டும்தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பிரைவேட் ஸ்கூல்ஸ்லையும் இருக்கிற சாதி பின்னோட்டுகள் கண்டிப்பாக நீக்கப்படணும். அப்படி இல்லைன்னா அது மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கூட இந்த அறிக்கை சொல்லுது. ஏற்கனவே இருக்க ஸ்கூல்ஸில் வந்து இந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் இருந்தாலும் அதை நீக்கணும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஸ்கூல்ஸ் கட்டுறாங்க இல்லையா, புதுசாக ஸ்கூல்ஸ் வருது இல்லையா, அந்த ஸ்கூல்ஸ்லையும் சாதி ரீதியான அடையாளங்கள் எதுவும் அந்த பேரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெயருக்கு இவ்வளவு விஷயங்களை அந்த அறிக்கை முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லணும். டீச்சர்ஸ்க்கு வந்து சில முக்கியமான கைட்லைன்ஸையும் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியாடிக்கல் டிரான்ஸ்ஃபர் இருக்கணும் ஒவ்வொரு டீச்சர்ஸ்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹையர் செகண்டரியிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே டீச்சர் வந்து ஒரு 20-25 வருஷமும் ஒரே ஸ்கூலில் இருக்கிற விஷயம்லாம் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் உருவாயிரும். அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒருவேளை அந்த டீச்சர் வந்து ஒரு பிரச்சனையான ஆளாக இருந்தால் அங்கே வர எல்லாருக்குமே அது தொடர்ச்சியாக பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து பீரியாடிக்கல் டிரான்ஸ்ஃபர் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏரியாவில் ஒரு சாதி பெரும்பான்மையாக இருக்குன்னா அதே சாதியை சார்ந்த சிஇஓ, டிஇஓ, ஹெட்மாஸ்டர்ஸ் யாரும் அந்த ஸ்கூலில் அப்பாயிண்ட் பண்ணப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லலாம் கொஞ்சம் பதட்டமான ஏரியாலலாம் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு டாமினன்ட் காஸ்ட் இருக்குன்னா அதே காஸ்ட்டை சேர்ந்த போலீஸ் வந்து அங்கே வந்து ரெக்ரூட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயமா ஃபாலோ பண்ணுற முறையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் ஸ்கூல்ஸில் வந்து ஹெட்மாஸ்டர்ஸோ சிஇஓ, டிஇஓ எல்லாரும் வந்து அதே டாமினன்ட் காஸ்ட்டை சேர்ந்தவங்களா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து அங்கே படிக்கிற பிற விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி அமையும், ஒரு பாதுகாப்பாக அமையும் அப்படின்னா சொல்லலாம். ஏன்னா ஒரு ஹெட்மாஸ்டர் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் ஷெட்யூல் கிளாஸு, ஷெட்யூல் ட்ரைபை சேர்ந்தவங்க, இதர விளிம்பு நிலை மக்கள் எல்லாரும் வந்து பயப்படாமல் போய் படிக்கிறதுக்கு வந்து இந்த விஷயம் நிச்சயமாக உதவும். இப்போ நான் சொன்ன விஷயத்தை ஒட்டியே இன்னொரு விஷயம் கூட அந்த பரிந்துரை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் என்ன பண்ணும்னா, ஹெட்மிஸ்டர்ஸ் உள்ளிட்ட ஆஃபீஸர்ஸ் கேட்டகரி இருக்காங்க இல்லையா, இவங்களோட செயல்பாடுகள், ஸோ அந்த ஸ்கூலில் எப்படி இருக்குது, அங்கே படிக்க வர மாணவர்கள், குறிப்பாக ஷெட்யூல் கிளாஸ், ஷெட்யூல் ட்ரைப் மாணவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, ஈவ் டீசிங், ராகிங் மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இவங்க அப்ரோச் பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க இப்படிங்கிற விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா வந்து ஒரு போகிற போக்கில் ஜஸ்ட் வந்து ஹெட்மாஸ்டர் தான் எல்லாத்துக்கும் மேலே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்கும்போது அவங்க தப்பு பண்ணால் அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தேவைப்படும். அதை வந்து இந்த அறிக்கை ரொம்ப தெளிவாகவே சொல்லுது. டிஆர்பி அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. ஸோ இந்த டிஆர்பிக்கும் இந்த அறிக்கை வந்து சில அட்வைஸை கொடுக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆசிரியர்களை தேர்வு செய்யும் போது அந்த தேர்வில் சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி சார்ந்த கேள்விகள் இடம்பெறணும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், தேர்வு செய்யக்கூடிய ஆசிரியர்கள் வந்து ஒரு சமூக நீதி பார்வை இருக்கிற மாதிரி பார்த்துங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸையும் இவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், நம்ம மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேரண்ட்ஸை வந்து கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போடுவாங்க. அந்த டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு இல்லையா, அது வந்து 6th to 12th வந்து கம்பல்சரி நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமில் குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு நிகழக்கூடிய செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்ஸு, கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், அது மட்டும் இல்லாமல் ரேகிங்கு, ட்ரக்ஸு, இந்த மொபைல் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை வந்து அங்கே கலந்தாலோசிக்கிறதுக்கு ஒரு இடமாக அது அமையணும். கண்டிப்பாக வந்து இந்த மீட்டிங் அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நம்ம பசங்களை சேர்த்துட்டாவே போதும், அதுக்கப்புறம் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட இருக்கும். பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸ்க்கும் இடையில ஒரு கம்யூனிகேஷன் அவசியம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதே போல் ஸ்கூல்ஸில் சோசியல் ஜஸ்டிஸ் மானிட்டரிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கமிட்டி வந்து ஸ்கூலில் நடக்கிற விஷயங்கள், நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான், சாதி ரீதியான ஏதாவது வன்கொடுமைகள் இருக்கா, தீண்டாமை இருக்கா, டீச்சர்ஸ் வந்து சாதி பார்த்து மாணவர்களை அணுகுறாங்களா, இப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக கண்டறியறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து இந்த கமிட்டி அமையும். இந்த கமிட்டி வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சேகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமானது, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கண்டிப்பாக இருக்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்தாவே வந்து டீச்சர்ஸ்ட இருக்க சாதிய மனோபாவம் இருக்கு இல்லையா, அது எல்லா டைம் இருக்கும். ஆனால் அதை வெளிப்படையாக காட்ட முடியாத ஒரு இறுக்கம் வந்து இந்த மாதிரி கமிட்டி வந்தால் தான் அமையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக சாதி சான்றிதழ் பற்றி ஒரு முக்கியமான ஒரு சஜஷனை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் இருக்கு இல்லையா, அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் நீங்கள் எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம், நமக்கு தெரியும். நம்ம பேருக்கு நேராக வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த்து, அப்பா பேர், அட்ரஸ்ஸு, சாதி, எந்த சாதி, எந்த மதம் அப்படிங்கிறதெல்லாம் நேராக போட்டிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதை வந்து தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த அறிக்கை. இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க குறிப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் ஒருத்தரோட சாதி பெயர் வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சாதி சான்றிதழ், ஒரு பையனோட சாதி சான்றிதழும் சாதியும் வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான விஷயமா இருக்கக்கூடாது. ஹெட்மிஸ்டரோ அல்லது ரெஸ்பான்சிபிள் பர்சன் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டுமே ஆன கான்ஃபிடென்ட்டான விஷயமா தான் இந்த சாதி அப்படிங்கிறது, மாணவரோட சாதி அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. இங்கே நிறையா ஷெட்யூல் கிளாஸை சேர்ந்த, ஷெட்யூல் ட்ரைபை சேர்ந்த மாணவர்கள் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்காலர்ஷிப்ஸ். ஸோ ஸ்காலர்ஷிப்ஸ் வந்துச்சுன்னா அதை வந்து அந்தந்த மாணவர்கள்கிட்ட பப்ளிக்காக வந்து ஸ்கூலில் வச்சு, இந்தப்பா உனக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்குப்பா, நீ எஸ்சி ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு, பிசி ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக வந்து ஸ்கூல் கிளாஸ் ரூம்ஸில் வந்து அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கான ஃபாரம் வந்து கிளாஸ் ரூம் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்குன்னா அந்த ஸ்டூடெண்ட்டை ஹெட்மாஸ்டர் நேரடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இதை இன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் தான் வந்து ஒரு பையன் வந்து என்ன சாதி அப்படிங்கிறத இன்னொரு பையனுக்கு காட்டி கொடுக்கிற விஷயங்கள். ஸோ ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் வந்து இந்த மாதிரியான பார்ஷியாலிட்டி உருவாகாமல் தடுக்கிறதுக்கு வந்து இது நிச்சயமாக உதவும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. என்னென்னா, டீச்சர்ஸ் நேரடியாக கிளாஸ் ரூமில் ஒரு மாணவரோட சாதியை கால் அவுட் பண்ணுற மாதிரி எந்த நடவடிக்கையிலையும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் படிக்கிறப்பெல்லாம் கூப்பிடுவாங்க, ஏ ஆசாரி மாவனே அப்படிம்பாங்க. அப்போ வந்து ஒரு சமூகத்தின் பெயரை ரொம்ப இயல்பாக கூப்பிடுறது, ஆசாரி மாவனேம்பாங்க.
உன் புத்தி இப்படி தான் இருக்கும்னு தெரியும்டா, நீ அந்த தெரு போயடா அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டீச்சர்ஸ்கிட்ட இருக்க சாதிய மனப்பான்மை. So government school, private school, எந்த ஸ்கூலாக இருந்தாலும் டீச்சர்ஸ்கிட்ட இந்த சாதிய மனப்பான்மை நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அவங்களும் இந்த சமூகத்திலேருந்து உற்பத்தி ஆகி வரவங்க தானே. ஸோ இந்த டீச்சர்ஸ் வந்து மாணவரை சாதி ரீதியாக குறிப்பிட்டு கால் அவுட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இந்த அறிக்கை சொல்லுது. அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலர் கலராக கையில் கயிறு கட்டுறது, அப்புறம் வந்து நெத்தியில் கலர் கலராக பொட்டு வச்சுட்டு வர்றது, அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் h.ராஜா உள்ளிட்ட ஆட்கள்லாம் தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து சாதியை மையப்படுத்தி தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிராமத்துலேருந்து வந்த எல்லாருக்குமே தெரியும், நெத்தியில் என்ன கலரில் பொட்டு வச்சா அவங்க என்ன சாதி அப்படிங்கிறத பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். கையில் எந்த கலரில் கயிறு கட்டினா என்ன சாதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஆனால் இதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் வந்து எங்கள் இந்து மதத்தை புண்படுத்துறதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சங்கிகள்லாம் ஒரு சைடு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பெரும்பான்மையான ஆட்கள் கிராமத்துலேருந்து வர்றவங்க தான். ஸோ நம்ம எல்லாருக்குமே இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ இந்த விஷயம் அறவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கை சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் சைக்கிள்ஸு, ஸ்கூலுக்கு பசங்க கொண்டு வராங்கல்ல சைக்கிள்ஸ், அதில் வந்து சாதி ரீதியான பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு வருவானுங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், தங்களோட சாதி கொடி என்னவோ அந்த கலரில் வந்து சைக்கிளுக்கு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு வருவாங்க. அதையும் வந்து இந்த அறிக்கை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல்ஸ் கொண்டு வரதெல்லாம் தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சமூக நீதி மாணவர் படை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்கங்க. ஸோ எல்லா சமூகத்தை சேர்ந்த மாணவர்களையும் இன்க்ளூசிவாக எல்லாத்தையும் சேர்த்து வந்து ஒரு கேடர் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த சமூக நீதி காவல் படை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காஸ்ட் ரீதியான டிஸ்கிரிமினேஷன் இதற்கு எதிராக வந்து மக்கள்கிட்ட சக ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டலாம் உரையாடலை நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அறநெறி வகுப்புகள், ஸோ அறநெறி வகுப்புகள் வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு பீரியட் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறநெறி வகுப்பில் சோசியல் ஜஸ்டிஸ், ஆன்டி காஸ்ட்டு இந்த மாதிரியான ரேஷனல் தாட்ஸ் எல்லாம் வந்து சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி சாதி ரீதியான பதட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸை வந்து அதிகமாக கண்காணிக்கணும்னு சொல்கிறாங்க. குறிப்பாக காவிச்சாயம் பூசுறது பள்ளிகளில் தொடர்ச்சியாக நடக்குது. இதை வந்து கவர்மெண்ட்டு நல்லா உறுதியாக ரொம்ப தெளிவாக கண்காணிக்கணும். பள்ளிகளில் வந்து எந்த மதச்சாயமோ சாதி சாயமோ பூசப்படக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸ் விஷயத்தை வந்து ரொம்ப கான்சியஸாக பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. ட்ரக்ஸு, செக்ஷுவல் வயலன்ஸு, ராகிங்கு, அப்புறம் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நுண்ணியமாக வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பல பாயிண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக எனக்கு பார்க்குறப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த விஷயத்தில் எந்த பாயிண்ட்டும் கிடைக்காம சங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து தின்னூறு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வராங்க. ஆக்சுவலாக இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனி ஃபார்ம் ஆஃப் அந்த திலக்கு வந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சாதி ரீதியான பொட்டுகள் வைக்கிறத தான் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது. ஏன்னா அந்த பாயிண்ட்ஸை படித்து பார்த்தா அப்படி தான் இருக்குது. எனி கலர் ஆஃப் ரிஸ்பேண்ட்ஸ் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து நெத்தியில் வைக்கிற இந்த பொட்டுகளை சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் பாசிட்டிவாக பார்த்தா ரொம்ப பாசிட்டிவாக தான் தெரியுது. இதை வந்து பிரச்சனையாக்கணும்னு சொல்லிட்டு சங்கிகள் ராஜாவை எடுத்துக்கலாம், அப்புறம் பாண்டேவை எடுத்துக்கலாம், இவங்க எல்லாம் வந்து இந்த பிரச்சனையை ஆக்கணும்னே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம சீமான் அண்ணன் வந்து சூப்பராக பதில் சொல்லியிருக்காரு, கயிறு மயிரெல்லாம் எதுக்கு வந்து ஸ்கூலில் வருது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த லெவலில் தான் இவங்கெல்லாம் நம்ம டீல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த PDF லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் படிச்சீங்கன்னாவே இந்த அறிக்கை வந்து எவ்வளோ முக்கியமான அறிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நான் பேசினதுலேருந்து நீங்களே ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த அறிக்கை வந்து சரியானதாக இருக்கா தவறானதாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா நான் எதுவும் உங்கள்கிட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணல, உங்கள்கிட்ட எதையும் வந்து நான் இம்போஸ் பண்ணலை, இது சரி இது தப்புன்னு. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வேறொரு வீடியோவில் வேறொரு விஷயத்தோட பேசலாம். நன்றி.